நாடு இருந்து வந்த இந்த வெள்ளையாப்படி கருவாடு இன்றைக்கு தான் சமவாடு. என்ன பிரபா நான் வந்திருக்காரு இவர் தான் அன்றைக்கு பிர பிரபா இவர் தான் அன்றைக்கு இந்த வெள்ளையாப்படி கருவாடை சமைக்க போறாரு. என்ன பிரபா? ஆ
சமைப்போமே.
ம் இன்றைக்கு நான் வச்சிருக்கே நான் பிரபா அந்த அரிசி இன்றைக்கு மிச்ச நாளைக்கு அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் சமையல் ஒன்று நடக்க போகுது. கருவாடும் கதைங்க கதைங்க தான் கதைங்க.
என்ன வைக்கிறேன்?
நான் இன்றைக்கு இந்த பிரபா தான் இன்றைக்கு சமையல் உண்டு, சின்ன சமையல், கருவாட்டு க கருவாட்டு குழம்பு. மிச்ச நாளைக்கு அப்புறம் இந்த இன்றைக்கு கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்பு நாடு இருந்து வந்த வெள்ளையாப்படி கருவாடு இன்றைக்கு சமையல் போகுது. வெள்ளிக்கிழமை கருவாட்டு தான் இன்றைக்கு வெளிநாட்டில். முறைக்கு கழுவணும். என்ன பிரபா? ஆ ஊற்று ஊற்ற ஒரு பக்கம், மண் ஒரு பக்கம், சரியான முறையில் கழுவி எடுத்தால் தான் இது சரி. அப்போ நல்லா இருக்கும். வெங்காயத்தை போட்டாச்சு. வெள்ளையாப்படி கருவாடு இன்னும் கொஞ்ச நேரத்தை வெள்ளையாப்படி கருவாடு கறி ஆக போகுது. இன்றைக்கு பிரபாட சமையல் தான். நான் இருக்கார் பிரபா. இவோட சமையல் தான் இது. கொஞ்ச நேரத்தில் இன்றைக்கி அழகான வெள்ளையா கிட்டத்தட்ட மிச்ச நாளைக்கு பிறகு நாட்டு சாப்பாடு ஒன்று சாப்பிட போகிறோம்.
பாப்போம் பாப்போம் சமைச்சு பாப்போம் மாட்டேங்க.
வெள்ளையா கருவாடு ரெடி, சோறு. பிரபா ஆ வாங்க.
ஆறட்டும்.
ஓ போடு போடு.
ரெண்டுலையும் போட்டு வைங்க.
ஆ
போட்டு.
அப்படியே மிச்ச நாளைக்கு பிறகு வெள்ளையாப்படி கருவாடு கறி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கிறோம். கிட்டத்தட்ட மிச்ச நாளைக்கு பிறகு இந்த வெள்ளையாப்படி கருவாடு கறி ஆகிருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ உண்டு. மாதிரி கறிச்சட்டி, அந்த மண்சட்டி மண்சட்டியில் ஆக்கி, அதுவும் வெளிநாட்டில் இருக்கக்குள்ள மண்சட்டியில் ஆக்கி ஆக்கி நான் இவர் தான் இன்றைக்கு வெள்ளையாப்படி கருவாடு ஆக்கினார். எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு. எப்படி இருக்கு பிரபா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?